ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாய்நாத் மகாராஜுக்கு ஜெய். Gopuram Tv நேயர்களுக்கு சுந்தர் சாயுடைய சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். நம்ம எல்லோருமே இப்போ ரொம்ப ஒரு அற்புதமான காலகட்டத்தில் இருந்துட்டுருக்கோம். அது என்னன்னு கேட்குறல, எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப பிரமாதமாக உலக அளவில் ஒரு பெரிய விழா நடந்து கொண்டிருக்கிறது. ஆன்மீகத்தில் இந்த மாதிரி ஒரு அற்புதமான அனுபவம், அற்புதமான நேரங்கள் எல்லாருக்கும் கிடைச்சிடாது. உங்களுக்கும் Gopuram Tv வாயிலாக எனக்கும் இந்த அற்புதமான நேரத்தில் சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு பகவானுடைய இந்த அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குது. அதுக்காக நம்ம பகவானுக்கு நம்மளுடைய கிருத்தஜைகளை தெரிவிச்சுக்குவோம். அதாவது ஸ்ரீகிருஷ்ண அவதாரங்கிறது எவ்வளோ வருஷம் முன்னால் நடந்திருக்கும்? 2500 3000 வருஷம் முன்னால் போன யுகத்தில், துவாபர யுகத்தில் ஸ்ரீகிருஷ்ண அவதாரத்தில் நடந்திருக்கு. நம்ம எல்லாருமே படிக்கிறோம், ஸ்ரீகிருஷ்ண அவதாரத்தில் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே அப்படின்னு சொல்லியிருக்கார் ஸ்ரீகிருஷ்ணர். அவருடைய வார்த்தை பரமசத்தியமான வார்த்தையாக இருக்கிறதுனால, சம்பவாமி யுகே யுகேன்னு சொல்லியிருக்கிறதுனால இந்த கலியுகத்துலேயும் அப்படி ஒரு அற்புதமான ஒரு அவதாரம், திருப்பாற்கடலில் வாசம் செய்யக்கூடிய கிருஷ்ணர், சாய் கிருஷ்ணரா, சாய் ராமனா, சாய் நாராயணனா கலியுகத்தில் நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழும் காலங்களிலேயே அவதாரம் எடுத்து மிகப்பெரிய கலியுக அவதாரமாக இருந்து அன்பை சாதாரணமாலாம் பரப்பலை. ஒரு பெரிய அந்த சுனாமி மாதிரி அன்பு, அந்த பிரேமை, அதை அப்படி ஒரு பரப்பு பரப்பி அந்த தெய்வீக அவதாரத்தின் மகிமையினால் என்ன வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சே பார்க்க முடியாத அற்புதங்களை நம்ம கண்ணு முன்னாலேயே நிகழ்த்தி, ஒருத்தரில் ரெண்டு பேரில், ஒரு கண்ட்ரியில் ரெண்டு கண்ட்ரியில், இந்த உலகம் பூரா அவருடைய அற்புதங்கள்னால பக்தியை பரப்பி நம்ம எல்லோருமே இன்று நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே ஒரு வாழ்க்கை, எதை எடுத்தாலும் பயம். என்ன பயம்? எல்லாத்துக்கும் பயம். நாளைக்கு என்ன நடக்க போகிறது தெரியாது, நாளைக்கு இந்த உலகத்தில் என்ன நடக்க போகிறது தெரியாது, நம்ம வேலைக்கு என்ன ஆக போகிறது தெரியாது, நம்ம வாழ்க்கைக்கு என்ன ஆக போகிறது தெரியாது, நம்ம ஆரோக்கியத்துக்கு என்ன ஆக போகிறது தெரியாது. எல்லாத்துலேயும் பயம். இன்றைய வாழ்வை நாளைய பயத்தை வச்சு நம்ம எல்லாம் தொலைச்சி நிற்கும்போது எதுக்குமே பயப்படாத, I am there, when I am here why you fear அப்படின்னு கேட்டு நம்ம கூட வாழ்ந்து நம் ஒவ்வொருத்தரையும் இன்றும் சம்ரட்சித்து கொண்டிருக்கக்கூடிய பகவானுடைய பிறந்த நாளான 23 நவம்பர். அவர் 1926 பிறந்தார். இப்போ 2025 அவருடைய 100வது பிறந்த நாளை அப்படி ஒரு விமர்சையாக பலவிதமான கொண்டாட்டங்கள் அப்படின்னாக்கா நம்ம சொல்கிறோமே சத்சங்கம்னு சொல்லிட்டு நாமசப்தாகம், பஜன்ஸ் எல்லா இடங்கள்லையும் அன்னதானங்கள், விதவிதமான பூஜைகள், அதே மாதிரி ரத்தம், சாய் பிரேம ரத்தம், அது எல்லா இடங்கள்லையும் போய் பிரேம அலைகளால் எல்லா பக்தர்களையும் அப்படியே கொண்டு போய் அவர் பக்தர்கள்லாம் பிரேம சாகரத்தில் மூழ்கடிக்கிறது. அப்படி ரொம்ப விசேஷமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சாய் பகவான் அவர் வாழ்ந்த காலங்களிலேயே நம் எல்லோருமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப பெரிய அனுகிரகம் நமக்கு. எதுவுமே நம்ம பக்கத்தில் இருக்கும்போது அதோடைய அருமை நமக்கு தெரியாது. ஆனால் அந்த பகவான் நமக்காக அவ்வளோ ஆண்டுகள் வாழ்ந்து அவ்வளோ அற்புதங்களை செஞ்சு அவ்வளோ பேருக்கு வாழ்க்கை மாற்றங்கள்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணிவிட்டு 2011 ஏப்ரலில் சுவாமி தன்னுடைய பூத உடலை நீத்தார். இருந்தாலும் இன்றளவும் உயிருடன் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய பகவானுடைய பேரை சொல்லும்போதே அவர் நடத்தின அற்புதங்கள்லாம் ஒன்று ஒன்று நம்ம யோசித்து பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்தியாலேயும் வெளிநாட்டில் வாழும் இந்தியர்களாகட்டும் வேறு யார் எந்த மனிதர்களாகட்டும் அவங்க எல்லாருக்குமே ஏதோ ஒரு அனுபவம் இருக்குது. இப்போ ரொம்ப கேட்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா, ஒரு குரூப் ஆஃப் 10 பீப்புள் ஃபாரின்லேருந்து வராங்க. சுவாமி இருக்கும்போது அவர் பார்க்க வராங்க. அவர் எப்போவுமே ஒரு ப்ரைவேட் இன்டர்வியூ ரூம் மாதிரி வச்சுருப்பார். அந்த 10 பேரும் அவர் சுவாமியை பார்க்குறதுக்கு உள்ளே போகிறாங்க. எல்லோரும் போய் உட்காந்துட்டுருக்காங்க. சுவாமி எங்கேருந்து வந்து உட்கார்றார், சேரில் வந்து உட்கார்றார். உட்காந்துட்டு எல்லோரையும் இப்படி பார்க்குறார். பார்த்துட்டு hey, how come you are here அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை மட்டும் கூப்பிடுறார். Your mother is not well, how come you are here அப்படின்னு சொல்லி கூப்பிடுறார். கூப்பிட்டு அவரை மட்டும் பக்கத்தில் இருக்க ரூம் அழைச்சின்னு போயிட்டு தன்னுடைய கையால் எப்படி பண்ணுறார், பூலோக வரைபடம் வருது. அந்த பூலோக வரைபடத்தில் அவர் எந்த கண்ட்ரிலேருந்து வந்திருக்காரோ, உன்னுடைய கண்ட்ரி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறார். அப்படி கேட்கும்போதே அந்த வரைபடம் அவருடைய கண்ட்ரியோட வரைபடமாக மாறுது. மாறினோன்னா, ஓ நீ எந்த சிட்டிலேருந்து வந்திருக்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அது அந்த சிட்டியோட வரைபடமாக மாறுது. ஆமாம், இந்த சிட்டியில் உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு கேட்குறாரு. அவருடைய வீட்டுக்கிட்ட என்ன இருக்கோ அந்த மேப் வருது. அந்த மேப் வந்தோன்னே அதை தொட்டு அப்படி ஒரு தட்டு தட்டுறார். அந்த இடத்துல ஒரு கதவு திறக்கிறது. அந்த கதவு வழியை பார்த்தா அவள் அம்மா பெட்டில் படுத்துட்டுருக்கா. Isn't it your mother அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் அப்படின்னோடனே, she is not well, she needs your presence, நீ பக்கத்தில் இருக்கணும்னு அவள் எதிர்பார்க்குறா, வா எந்திரி இங்கே உட்காந்துருக்காத அப்படின்னு சொல்லி அந்த கதவு வழியாகவே அவர் ரூம்லேருந்தே இவர் அந்த வெளிநாட்டுக்கு அவர் அனுப்பிச்சிடுறார் பக்தரை. எவ்வளோ பெரிய அற்புதம்! மனசால் நினச்சி கூட பார்க்க முடியுமா? யாராவது நம்ப முடியுமா? இப்படி ஒரு அற்புதம் நடந்து தன்னுடைய தாய், ஏன்னா இறைவனுக்கு பாருங்க, தன்னுடைய ரூபத்தில் நமக்கு எல்லாருக்குமே தாயை படைத்திருக்கிறார். அந்த தாய் உடம்பு முடியாமல் இருக்கும்போது பையன் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை விட முக்கியமான மனித சேவை, மானுட சேவை தான் வந்து மகேச சேவையோட முக்கியம்னு சொல்லிட்டு அவரை அனுப்பிச்சி வைக்கிறார். அனுப்பிச்சி வச்சோடனே 10 பேர் வந்தாங்க, 9 பேர் திரும்பி போகிறாங்க, ஒருத்தரை காணோம். ஃபோன் பண்ணினா அவர் வீட்டிலேருந்து அவர் ஆன்சர் பண்ணுறார் ஃபோன். ஆமாம், நான் இப்போ தான் இங்கே வந்தேன், my mother is not well, Baba sent me here அப்படின்னு சொல்லிட்டு Baba blessed him to be with his mother. அந்த அளவுக்கு அற்புதங்கள் பண்ணக்கூடிய பகவான். அதே மாதிரி பார்த்தோம்னாக்கா ரொம்ப எளிமை. ஒவ்வொரு விஷயங்களையும் அவர் என்ன சொல்கிறார்? ஹெல்ப் எவர், ஹர்ட் நெவர். எந்த உயிரினத்துக்கும் எந்த மனிதர்களுக்கும் மனதளவில் கூட துன்பம் கொடுக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சேவையும், மனித இனத்திற்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சேவையும் என்னை வந்து அடைகிறது அப்படின்றார். பெரிய பூஜைகள், பெரிய படாடோபங்கள் எதுவுமே தேவையில்லை. எல்லா உங்களுடைய முழு முயற்சியையும் உங்களுடைய முழு சக்தியையும் மனித குலத்திற்கு சேவை செய்வதற்காக நீங்கள் செலவிடுங்கள், அது எல்லாமே என்னை வந்து சேருங்கிறார். அதோடு இல்லாமல் அவர் ரொம்ப அழகாக சொல்லிக் கொடுக்குறது என்னென்னு கேட்டிங்கனாக்க, பிரேமை, அன்பு. அன்புன்னா அப்படி இப்படி அன்பெல்லாம் கிடையாது. அந்த டிவைன் லவ் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம்னு சொல்கிறாருனாக்கா, whoever has that divine love towards me, I just don't bother. அவனுடைய குறைபாடுகள் எதையுமே நான் பார்க்குறதில்ல. அவன் நல்லவனா கெட்டவனா, தப்பு பண்ணியிருக்கானா ரைட்டு பண்ணியிருக்கானான்னு எதையுமே நான் அளந்து பார்க்குறதே கிடையாது. அவனுடைய அன்புக்கு நான் பாத்திரமானவன், அந்த அன்புக்கு நான் கட்டுப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிவைன் லவ்ங்கிறது எல்லோருக்குமே, everybody can have divine love அப்படின்னு சொல்லி அதை தான் பிரதானமாக வைக்கிறார். அதே மாதிரி ரெண்டாவது அவர் சொல்கிறது, நான் சொன்ன மாதிரி உங்களால் முடிந்த சேவைகளை செய்யுங்கள், உங்களுடைய முழு முயற்சியுடன். அதாவது two hands are much powerful than two lips அப்படின்றார். அதாவது இரண்டு உதடுகளை வச்சு நம்ம பகவான் நாமத்தை சொல்லிட்டு இல்லை பஜன்ஸ் பண்ணிட்டு சோஸ்திரம் சொல்லிட்டு விட்டுட்டு நம்ம செய்ய வேண்டிய சேவைகளை செய்யாமல் விட்டுட்டோம்னாக்க அது பெரிய பாபமாக போயிடும். அதனால் நம்ம இரண்டு கைகளையும் வச்சு நம்மளுடைய முழு சக்தியை பயன்படுத்தி நம்மால் முடிந்த மானிட சேவைகளை பண்ணும்போது அவர்கள் எல்லோருமே என்னுடைய குடையின் கீழ் வருகிறார்கள் அப்படின்றார். He gives a protection to every one of us. இப்போது ஒரு ட்ரெயினில் போகிறோம் நம்ம இங்கேருந்து. ட்ரெயினில் போகும்போது முன்னாலெலாம் ட்ரெயினில் போனோம்னாக்கா ஒரு இடத்துக்கு 10 மணி நேரம், 12 மணி நேரம், 14 மணி நேரம் இப்படிலாம் ஆகும். இப்போல்லாம் சதாப்தி எக்ஸ்பிரஸ் மாதிரி high speed trains, Vande Bharat மாதிரிலாம் வந்துடுது. 5 hours 4 ஹவர்ஸ்லாம் போய்டுது. இருந்தால் கூட அந்த பிரயாணத்தை நம்ம என்ன பண்ணுறோம், எப்படி கடக்கிறோம்னாக்கா, எல்லோரும் காதில் ஏதோ ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுக்கிறோம், இல்லை ஒரு புக்கை வச்சு படிக்கிறோம், இல்லை 2 பேர் 3 பேர் உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு அந்த நேரத்தை எப்படியாவது கடத்தினா தான் நம்ம டெஸ்டினேஷன் போய் சேர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதோ ஒரு உபாயத்தை கடைப்பிடிக்கிறோம். அதே மாதிரி நம்ம சாப்பாடு சாப்பிட்றோம். இன்றைக்கி மத்தியானம் லஞ்சு, சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் லஞ்சு, இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்மளால் தள்ளி போட முடியுதா? நம்ம உடம்புக்கு கொடுக்க வேண்டிய விஷயங்களை அப்பப்போ நம்ம கொடுத்துட்றோம். 3 வேளையும் சாப்பிட்றோம். முடிந்தால் நடுவில் 1 or 2 times மோர் கூட சேர்த்துக்கிறோம். ஏதோ ஒரு இன் பிட்வீன் மீல்ஸ் அப்படின்னு ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிறோம். உடம்புக்கு அப்பப்போ வேண்டியதை கொடுத்துட்றோம். ஆத்மாவுக்கு அது மாதிரி கொடுக்குறோமா? அந்த ஆத்மாவுக்கு 60 வயசானதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், வேலையெல்லாம் முட்டு போனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், குடும்பத்தோடைய எல்லா விதமான பொறுப்பும் விட்டு போனதுக்கப்புறம் நம்ம பகவானை பற்றி யோசிக்கலாம், அப்படிலாம் நம்ம தள்ளி போட்டுகிட்டே இருக்கோம். அப்படி தள்ளி போடாமல் எப்படி ஒவ்வொரு வேளையும் சாப்பிட்டுட்டே இருக்கோமோ அதே மாதிரி நம்ம ஆன்மாவுக்கு வேண்டிய உணவாக நம்ம நாமங்களையும் சொல்லணும், இறைவனுடைய நாமங்களை சொல்லணும். நம்மளுடைய ஆன்மீக முயற்சிகள் எல்லாத்தையும் விடாமல் ஒவ்வொரு காலகட்டங்களையும் செய்து கொண்டே வர வேண்டும். அப்படி செய்து கொண்டு வரும்போது எப்படி இந்த பிரயாணத்தை நம்ம வந்து கடத்துகிறோமோ, கடத்தி அந்த நம்ம டெஸ்டினேஷன் போய் சேர்ற வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரத்தை போர் அடிக்காமல் கொண்டு போகிறோமோ, அதே மாதிரி நம்ம எல்லோருமே பிறந்திருக்கக்கூடிய நோக்கம் நம்ம கர்மாக்களை பண்ணணுங்கிறதுக்காக. இந்த பூமியில் நம்மளுடைய கர்மாக்களை நம்ம கழிக்கிறதுங்கிறது வந்து கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், எவ்வளோ குழப்பங்கள் இருக்கும். இதெல்லாம் எப்படி நம்ம கழிக்கலாம் அப்படின்னு கேட்டால் இந்த பகவன் நாமாவை சொல்லி நம்ம போக வேண்டிய டெஸ்டினேஷனுக்கு போகிற வரைக்கும் நம்ம ஆன்மாவுக்கு கொடுக்க வேண்டிய உணவை கொடுத்து அந்த ஆன்மாவை ரொம்ப மிகவும் சக்தி வாய்ந்ததாக பண்ணும்போது இந்த போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய இன்னல்கள்லாம் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதை தான் இந்த பகவான் வந்து ரொம்ப எளிமையாக நமக்கு சொல்லி பல வழிகளில் ஈஸியாக நம்ம செயல்படுத்தக்கூடிய வழிகளில் நமக்கு சொல்லிக் கொடுத்து நம்மளை ரொம்ப அழகாக புரிஞ்சுக்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்காரு. சமுத்திரத்தில் அலைகள்லாம் அடிக்கிறது இல்லையா, நீங்கள்லாம் அந்த அலைகள் தான்டா.
நீங்கள்லாம் எங்கிட்டேருந்து, நான் தான் சமுத்திரம், எங்கிட்டேருந்து நீங்கள்லாம் அலைகளாக பிரிஞ்சு போகிறீங்க, எங்கே போகிறீங்க? போயிட்டு திரும்பி எங்கிட்ட தான் வரணும் அப்படிங்கிறார். அப்போ என்ன அர்த்தம்? நம்ம எல்லோருமே இறைவனுடைய சக்தியிலேருந்து வரக்கூடிய ரூபங்கள் தான். இந்த பூமியை நோக்கி நம்ம வரோம், ஆனால் அதை நம்ம பர்மனெண்ட் நினச்சிக்க முடியாது. அதை நோக்கி வந்துட்டு திரும்ப நம்ம இறைவன்ட்ட தான் போய் சேரணும். அப்படி சேரும்போது தான் அந்த பீஸ், அந்த அலைகள் எழும்பும்போது எவ்வளோ ஆர்ப்பாட்டங்கள் இருந்தாலும் அந்த அலைகள் திரும்பி போய் அந்த கடலில் போய் சேரும்போது எப்படி ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை உருவாகிறதோ அது மாதிரி நம்ம இறைவனிடம் திரும்பி போகும்போது தான் நமக்கு மனசில் ஒரு நிம்மதிங்கிறது வரும். சந்தோஷங்கிறது வேறு. சந்தோஷம் வந்து எதை சாப்பிட்டாலும் சந்தோஷமாக சாப்பிட்லாம், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அது நமக்கு என்ன பண்ணுமோ நமக்கு தெரியாது. ஆனால் மன நிம்மதியுடன் சேர்ந்து நம்ம அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கும்போது அது உண்மையிலேயே எப்போவுமே நம்ம கூட பர்மனெண்ட்டாக இருக்கக்கூடியது. நீ சந்தோஷமாக இருந்தால் தான் நீ மற்றவன் சந்தோஷமாக வச்சுக்க முடியுங்கிறார். அதனால் அந்த மன நிம்மதியை நமக்குள்ளே நம்ம கொண்டு வந்தால் தான் நம்ம மற்றவர்களுக்கும் சேவைகள் செய்ய முடியும், மற்றவர்களையும் சந்தோஷப்படுத்த முடியும். அதனால் முதல்ல நமக்குள்ளே நம்ம அந்த மன நிம்மதியை கொண்டு வந்து வைக்கணும். அதோடு இல்லாமல் சுவாமி நமக்கு ரொம்ப எளிமையாக சொல்கிறார். அவருடைய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் எப்போவுமே தன்னை ப்ரமோட் பண்ணின்றது கிடையாது. தன்னுடைய சக்தியை நமக்கெல்லாம் சொன்னால் கூட, நீ எந்த தெய்வத்தை கொண்டாடினாலும், எந்த விதமான சேவைகள் சுவாமிகளுக்கு செஞ்சாலும், எந்த விதமான பூஜைகள் செய்தாலும் அதெல்லாம் நல்லா என்கரேஜ் பண்ணினார். ஆனால் அதே நேரத்தில் அன்போ எந்த விதமான மனித நேயமோ இல்லாமல் செய்யக்கூடிய எந்த விஷயத்துக்கும் எந்த விதமான பவருமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால் முக்கியமான விஷயம் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது பிரேமை. பிரேமசாகரமாக நமக்கு வந்த சத்யசாயி பகவானுடைய பிரேமையை நம்ம முதல்ல புரிஞ்சுது. நம்ம ஒவ்வொருத்தருமே வீட்டை விட்டு கிளம்பும்போது நம்ம யாரை பற்றியுமே பயப்படாமல் எல்லோருமே நம்மளுடைய நண்பர்கள் அப்படின்னு கிளம்பினோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போகிற இடங்கள்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நம்ம போகிற செயல்கள் எல்லாத்துலேயுமே வெற்றி இருக்கும். நம்ம யாருக்குமே பயப்பட வேண்டாம். நம்ம எல்லோருமே சந்தோஷமாக இருக்கலாம். உங்களை பார்த்து நான் சந்தோஷப்படலாம், என்னை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படலாம், நம்மளை பார்த்து இன்னொருத்தர் சந்தோஷப்படலாம். இப்படி எல்லா இடத்துலையுமே ஒரு அமைதியும் ஒரு மகிழ்ச்சியும் இருந்ததுனாக்க அதுவே எவ்வளோ பெரிய கொண்டாட்டமாக விழாவாக மாறக்கூடியது இல்லையா? அந்த மாதிரி ஒரு விழா கோலத்தை நம்ம எல்லோருக்கும் கொண்டு வந்து கொடுக்கணுங்கிறதுக்காக பகவானே நமக்காக இறங்கி வந்து நம்மளுடைய காலகட்டங்களில் வாழ்ந்து பலவிதமான அற்புதங்களை பண்ணி, அதோடு இல்லாமல் தன்னுடைய மறைவுக்கு பிறகும் எல்லார் மூலமாகவும் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எவ்வளோ சமிதிகள் சேவைப்பட்டு செய்து கொண்டிருக்கின்றன. பாபாவுடைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா சத்யசாய் பாபாவும் சரி, ஷீரடி சாய் பாபாவும் சரி, நமக்கு நிறைய பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அதனால் நம்ம எல்லோருமே இந்த 23 நவம்பர் 2025 ஞாயிற்றுக்கிழமை முழுவதுமே நம்மளால் முடிந்த மானுட சேவைகளை செய்வோம். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து பாபாவுக்கு நம்மளுடைய பக்தியை எப்படி திருப்பி செலுத்தணும்னு கேட்டால், நம்ம மேலே கருணை காமிச்சு நம்ம எல்லோருடைய வாழ்க்கையும் மாற்றக்கூடிய அந்த சக்திக்கு நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வீகத்தை எப்படி நம்ம எக்ஸ்ப்ரெஸ் பண்ண போகிறோம், நம்ம யாருக்கு என்னென்ன சேவைகள் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப ஆர்வம் காமிச்சு அந்த திருப்பாற்கடல் சாய் நாராயணன் அப்படி ஒரு பிரேம சாகரத்தில் வந்து நம்ம எல்லோரையும் ஆழ்த்தி நமக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பையும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய தெய்வீக சக்தியையும் பரிபூர்ணம் நம்ம உணர்ந்து கொண்டு நம்ம எல்லோருமே இந்த சாய் பகவானுடைய 100வது ஆண்டு பிறந்த தினத்தை ரொம்ப பிரமாதமாக கொண்டாடி எல்லோரும் சௌக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து அப்படின்னு நம்ம சாதாரணமாக சொல்லுவோம். ஆனால் சத்யசாய் பகவான் இதில் லோகா சமஸ்தானா லோகத்தில் இருக்கிற எல்லாரும் மட்டும் இல்லை, சமஸ்த லோகா சுகினோ பவந்து அப்படிங்கிற பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா லோகத்துலேயும் இருக்கிறவங்களும் சௌக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சமஸ்த லோகா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஜெய் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.